திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமான நடிகைகள் யார் யார்? அனைத்து மொழி படங்களிலும் கதாநாயகியாக நடிக்கும் sreeleela. முப்பது கோடியிலிருந்து அறுபது கோடியாக சம்பளத்தை உயர்த்திய சூர்யா. பாலியல் வன்முறை செய்ததாக கிரிக்கெட் வீரர் மீது புகார். vj siddhu கதாநாயகனானார் எப்படி?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King Voice channel நேயர்களே, முப்பது கோடியிலிருந்து அறுபது கோடியாக சம்பளத்தை உயர்த்திய சூர்யா. நடிகர் சூர்யா கங்குவா படத்துக்கு அப்புறம் அவருடைய மார்க்கெட்டு டல்லானது உண்மைதான். இந்த அடிப்படையில் சமீபத்திலே வெளிவந்த retro படத்துக்கு அவர் வாங்கிய சம்பளம் முப்பது கோடி ரூபாய். அந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் அறுபத்தைந்து கோடி ரூபாய்க்கு வாங்கிவிட்டது. எனவே இப்போது சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் ப்ளஸ் பாயிண்ட் தான். retro படத்தில் லாபம்தான். மற்றவர்கள் சொல்கிற தகவல் எல்லாமே பொய். படம் குட் பேட் அக்லி மாதிரி புரியாதபடி இருக்கிறது. ஆனால் அதை விட புரியும்படி இருக்கிற படம் retro. கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் கலைப்புலி தானு தன்னுடைய வாடிவாசல் படத்துக்கு கதாநாயகனாக சூர்யாவை ஒப்பந்தம் செய்தார். இந்த படத்துக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் வெற்றிமாறன். அப்போது அந்த படத்துக்கு சம்பளம் சம் சூர்யாவுக்கு முப்பது கோடி ரூபாய் தான். இப்போது வெங்கி அட்லூரி என்ற தெலுங்கு பட இயக்குனர் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் சூர்யா படத்துக்கு சூர்யா வாங்குகிற சம்பளம் அறுபது கோடி ரூபாய். முப்பது கோடி ரூபாயிலிருந்து அப்படியே டபுள் ஆக்கிட்டாரு சூர்யா. சூர்யா நடித்து வெங்கி அட்லூரி நடிக்கும் தெலுங்கு தமிழ் பட ஓடிடி உரிமையை எண்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறது நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம். ஏனென்றால் சூர்யாவை நம்புகிறது, வெங்கி அட்லூரியையும் நம்புகிறது நெட்ஃப்ளிக்ஸ். வெங்கி அட்லூரி சமீபத்தில் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய லக்கி பாஸ்கர் தமிழையும் தெலுங்குலையும் வசூலை அள்ளி தெளித்தது. ஏனென்றால் ஒரு எமினன்ட் டைரக்டர், எஃபிஷியன்ட் டைரக்டர், திறமை உள்ளவர் வெங்கி அட்லூரி. வெங்கி அட்லூரி நிச்சயமாக சூர்யாவை வேற முகத்தோடு அணுகுவார். புதிய வித்தியாசமான திரைக்களத்தோடு வெங்கி அட்லூரி சூர்யாவை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். சில தெரியாது, புறம்போக்கு விவரம் தெரியாதுங்களா, சூர்யா படம் மொக்க, சூர்யா அவுட்டு என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் வன்மத்தின் காரணமாக சொல்கிற வார்த்தைகளை தவிர உண்மை அல்ல. இதுதான் உண்மை. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் போய் யார்கிட்ட வேணாலும் கேட்டு தெரிஞ்சுங்க. சூர்யா நடித்து அட்லூரி, வெங்கி அட்லூரி இயக்கும் படம் நெட்ஃப்ளிக்ஸ் எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களன்னு. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் உறுதியாக அறிவித்த செய்தியைத்தான் நான் சொல்லுகிறேன். அதாவது சுந்தர்சி சொன்ன மாதிரி சினிமாவிலே இத்தனை கோடி வசூலாயிட்டு இத்தனை கோடி வசூலாயிட்டு ஐநூறு தாண்டிடுச்சு என்று சொல்வதெல்லாம் பொய். அதெல்லாம் விளம்பரத்துக்காக சொல்கிறது. தயாரிப்பாளர் சொல்வது மட்டுமே மெய். தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து எனக்கு இத்தனை கோடி ரூபாய் வந்துச்சு என்று சொல்வது மட்டுமே உண்மை. மற்றதெல்லாம் உருட்டு புரட்டு தகடு தத்தம் தில்லுமுள்ளு. இதை சுந்தர்சியே சொல்லியிருக்கார். எனவே சூர்யா படம் ரெட்ரோ லாபம் இல்லை வசூல் இல்லை என்று சொல்வது பேத்தல். பேத்துறவங்க தான் இப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க. உண்மை தகவல் அது அல்ல. முதல் வாரத்திலேயே லாபத்தை தாண்டி விட்டது ரெட்ரோ. இதுதான் உண்மை. திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமான நடிகைகள் யார் யார்? kushboo சுந்தர்சியை திருமணம் செய்யும் போது அவருடைய உடலிலே குழந்தை ஒரு மாதம் இருந்தது. சுஜா வருணி திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமாகிவிட்டார். இவர் சிவாஜியுடைய பேரனுக்கு மனைவி. சுஜா வருணியும் சிவாஜியுடைய பேரனும் இப்போது தனியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுஜாவரணிக்கு குழந்தை பிறந்து விட்டது. நடிகை ஸ்ரீதேவி திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமாகிவிட்டார். கர்ப்பமான பிறகுதான் தயாரிப்பாளர் போனி கபூரை திருமணம் செய்து கொண்டார். கமலஹாசன் மனைவி சரிகா திருமணத்துக்கு முன்பே இரண்டு மாத குழந்தை அவருடைய வயிற்றில் இருந்தது. வேறு வழியில்லாமல் சரிகாவை திருமணம் செய்து கொண்டார் கமலஹாசன். சமீரா ரெட்டி திருமணமாகும் முன்பே வயிற்றில் குழந்தையோடு இருந்தார். விஷாலின் சகோதரரை திருமணம் செய்து கொண்டார். அவரும் ஒரு நடிகர் தான். எமி ஜாக்சன் மதராசப்பட்டினம் படத்தினுடைய கதாநாயகி, அவரும் திருமணத்துக்கு முன்பே கருவுற்றிருந்தார். அது மட்டுமல்ல, இவருடைய குழந்தை பிரசவம் தண்ணீருக்குள் நடந்தது மருத்துவர்கள் அனுமதியுடன். அதை வீடியோவில் வெளியிட்டு பெருமிதப்பட்டு கொண்டார் எமி ஜாக்சன். குடும்பத்துடன் வெளிநாடு சுற்றுலா ரத்து செய்தார் சுந்தர் சி. நடிகர் சுந்தர் சி வடிவேலுடன் இணைந்து நடித்து இயக்கிய படம் கேங்கர்ஸ். இந்த படம் எதிர்பாராத விதமாக தோல்வியை தழுவியது, நட்டத்தை எட்டியது. ஆனாலும் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆரணி பழைய எம்பி, சட்டமன்ற உறுப்பினர், கல்வி வள்ளல் ஏ சி சண்முகம் இந்த நட்டத்தை பெரிதுபடுத்தாமல் சுந்தர் சியினுடைய குடும்பத்திற்கு ஐரோப்பிய சுற்றுப்பயணத்திற்கு விமான டிக்கெட் எடுத்து போய் சுற்றுலா வாருங்கள் என்று சொன்னார். ஆனால் ஏ சி சண்முகத்தின் இந்த ஆஃபரை ஏற்க மறுத்துவிட்டார் சுந்தர் சி. அந்த விமான பயணத்தை ரத்து செய்துவிட்டார் சுந்தர் சி. என்ன காரணம் என்றால், கேங்கர்ஸ் படம் ஏன் தோல்வியுற்றது என்பதை பற்றி இப்போது ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார் சுந்தர்சி. அது மட்டுமல்ல, மூக்குத்தியம்மன் இரண்டாம் படத்தை தயாரிப்பவர் ஐசரி கணேஷ். இவரும் ஒரு கல்வி வள்ளல் தான். மூக்குத்தியம்மன் ரெண்டாம் பாகத்தை எப்படியாவது வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதில் மும்முரமாக கதை விவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார் சுந்தர்சி. இதன் காரணமாகவே ஏசி சண்முகம் கொடுத்த ஐரோப்பிய சுற்றுப்பயண விமான டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டார் சுந்தர்சி. அனைத்து மொழி படங்களிலும் கதாநாயகியாக நடிக்கும் sreeleela சமீபத்தில் அல்லு அர்ஜுனுடன் சேர்ந்து குத்தாட்டம் போட்ட ஸ்ரீலீலாவுக்கு இப்போது தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் கதாநாயகி வாய்ப்பு குவிந்து வருகிறது. அகில் உடன் ஜோடியாக லெனின் படத்தில் நடிக்கிறார். ரவி தேஜாவுடன் மாஸ் ஜாத்ரா மற்றும் தமிழில் சிவகார்த்திகேயனின் பராசக்தி படத்திலும் sreeleela கதாநாயகியாக நடித்து வருகிறார். இப்போது வளர்ந்து வரும் நடிகைகளில் முதலிடம் பெறுபவர் sreeleela. ராம் சரணின் ஒரு படத்தில் ஒரு பாட்டுக்கு ராம் சரணுடன் குத்தாட்டம் போட இருக்கிறார் sreeleela. ஒரே நேரத்தில் குத்தாட்டம் போட்டு சம்பாதிக்கிறார் sreeleela. இன்னொரு பக்கத்தில் பல மொழி கதாநாயகர்களுடன் ஜோடி போட்டு கதாநாயகியாக சம்பாதிக்கிறார் sreeleela. இத்தகைய அதிர்ஷ்டத்தை பெற்ற ஒரே நடிகை sreeleela என்பது குறிப்பிடத்தக்கது. ஜான்வி கபூர் கன்னடத்தில் கதாநாயகியாகிறார். பெத்தி என்ற கன்னட படத்தில் சிவ ராஜ்குமாருக்கு ஜோடியாக ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் கதாநாயகியாக ஒப்பந்தமாகி இருக்கிறார். இந்த படம் அடுத்த வருடம் சுதந்திர தினத்தன்று வெளியாகிறது. புஜ்ஜி பாபு சனா என்ற இயக்குனர் இந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குகிறார். தமிழில் சில கதாநாயகருடன் ஜோடி சேர வந்த வாய்ப்பை மறுத்தவர் ஜான்வி கபூர் சிவராஜ்குமாருடன் ஜோடி சேர சம்மதித்திருக்கிறார். என்ன காரணம் என்பது தெரியவில்லை. இளம்பெண்ணை ஏமாற்றி பாலியல் வன்முறை செய்ததாக கிரிக்கெட் வீரர் மீது புகார். கிரிக்கெட் வீரர் விரைவில் கைதாகிறார். அந்த கிரிக்கெட் வீரர் பெயர் shivalik Sharma. இவர் பல டி டுவெண்டி போட்டிகளில் களமிறங்கியவர். இவருடன் ஒரு பெண் ஃபேஸ் ஃபேஸ்புக்கில் நண்பராகி இருக்கிறார். அதற்கு பிறகு இருவரும் பேசியிருக்கிறார்கள், காதலிக்க தொடங்கியிருக்கிறார்கள். நான் உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று கிரிக்கெட் வீரர் shivalik Sharma உறுதியளித்திருக்கிறார். இந்த உறுதியின் பேரில் அந்த பெண்ணும் உடலுறவுக்கு சம்மதித்திருக்கிறார். பல முறை அந்த பெண்ணுடன் உடலுறவில் ஈடுபட்டு சந்தோஷமாக இருந்திருக்கிறார். திருமண நிச்சயார்த்தம் தேதியும் குறிக்கப்பட்ட நிலையில் shivalik Sharma நான் வேறொருத்தியை திருமணம் செய்து கொள்ள போகிறேன் என்று அந்த பெண்ணிடம் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். அந்த பெண்ணு அசரவில்லை. நேராக காவல் நிலையத்தில் சென்று shivalik Sharma மீது புகார் செய்துவிட்டார். விசாரித்த போலீசார் அந்த பெண்ணை கற்பை சூறையாடியது shivalik Sharma என்பது உறுதியாகிவிட்டது. இதனால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்யப்பட்டதில் shivalik Sharma தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டார். இதன் காரணமாக விரைவில் shivalik Sharma கைது செய்யப்படுவது உறுதியாகியிருக்கிறது. vj siddhu கதாநாயகனானார் எப்படி? வலைதளத்தில் பலர் பிரபலமாகியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர் vj siddhu. ஆரம்பத்திலே ஜெயா டிவியிலே ஆங்கராக பணிபுரிந்தார் vj siddhu. கொஞ்சம் படைப்பாளி, கொஞ்சம் புத்தி உள்ளவர். அந்த அடிப்படையிலே சில சில படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்தார். அது அவருக்கு அங்கீகாரத்தை கொடுக்கவில்லை. முதன்முறையாக பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன் படத்தில் பிரதீப் ரங்கநாதன் நண்பராக நடித்தார் vj siddhu. அந்த படம் வசூலில் சக்கை போடு போட்டது. இதனால் சினிமா ரசிகர்களுக்கு vj siddhu யார் என்பதை அடையாளம் காட்டியது. இந்த அடிப்படையில் அந்த படத்தை தயாரித்தவர் ஐசரி கணேஷ். அவர் விஜே சித்துவை பாராட்டினார். அந்த நேரத்தில் vj siddhu, நான் ஒரு கதை வச்சுருக்கேன் சார், சொல்கிறேன், பிடிச்சிருந்தா படமாக்கும் என்று சொன்னார். ஐசரி கணேஷிடம் vj siddhu சொன்ன கதை பிடித்து போய் அந்த படம்தான் இப்போது Dayangaram என்ற பெயரில் படமாகிறது. இந்த படத்தையும் ஐசரி கணேஷ் தான் தயாரிக்கிறார். ஐசரி கணேஷுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது, அதை சொல்லி ஆக வேண்டும். பிரதீப் ரங்கநாதனை கோமாளி படத்தில் அறிமுகப்படுத்தினவர் ஐசரி கணேஷ். அடுத்த படத்தினுடைய கதையை, லவ் டுடே படத்தினுடைய கதையை சொல்லியிருக்கிறார் பிரதீப் ரங்கநாதன். அந்த கதை அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே பிரதீப் ரங்கநாதனுக்கு அடுத்து ஐசரி கணேஷால் வாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. மூக்குத்தி படம், மூக்குத்தி அம்மன் படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அந்த படத்தையும் ஐசரி கணேஷ் தான் தயாரித்தார். மூக்குத்தி அம்மன் ஆர்ஜே பாலாஜி இயக்கிய ரெண்டாவது படம். முதல் படத்தையும் ஐசரி கணேஷ் தான் தயாரித்தார். ஆனால் மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை கதை பிடித்து போய் ஐசரி கணேஷ் படத்தை தயாரிப்பதாக சொன்னார். ஆனால் ஆர்ஜே பாலாஜி விண்ணுக்கும் பூமிக்கும் எகிரி குத்தி சம்பளத்தை இவ்வளோ கொடுத்தா தான் டைரக்ட் பண்ணுவேன் இருக்கார். போப்பா வேலையை பார்த்துக்கிட்டு என்று சொல்லிவிட்டார் விஜய பாலாஜி. இதன் காரணமாகத்தான் விஜய பாலாஜி அடுத்து சிவகுமாரை வைத்து இப்போது படத்தை இயக்கி கொண்டிருக்கிறார். அந்த படம் போனி ஆகலை, இன்னும் விற்பனையாகவில்லை. ஆனால் வெளிவருவதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகத்தை சுந்தர்சி கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி படப்பிடிப்பு ஆரம்பமாகிவிட்டது. தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா துணுக்குகளை கிங் வாய்ஸில் பார்த்து மகிழுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.